நாட்டை அந்நியனிடம் அடமானம் வைக்க வேண்டாம். கான் சாஹிப் நம்மை தேடி வந்தாலும் வருவான். அவன் வருவதற்குள் பெருநாழிக்கு சென்று காட்டுக்குள் பாதுகாப்பாக ஒளிந்து கொள்ள வேண்டும் என தன் மனதிற்குள் எண்ணியவாறே தூரத்தில் தெரிந்த அந்த கோட்டையை பார்த்தார் எட்டயபுர பாளையக்காரரான ஜெகவீரராம எட்டப்ப நாயக்கர். அந்த கோட்டை மதுரையை ஆண்ட வீரப்ப நாயக்கர் கட்டியது. அந்த கோட்டை இருந்த இடம் அருப்புக்கோட்டை. அந்த கோட்டைக்குள் நுழைய விருப்பம் இருந்தும் எங்கே தான் இங்கு பதுங்கியிருந்தால் எதிரிகளிடம் எளிதாக மாட்டிக்கொள்வோமோ என்று பயந்தவாறே களைப்பை பொருட்படுத்தாமல் பெருநாழி காட்டுக்குள் புகுந்தார் எட்டப்ப நாயக்கர். ஆங்கிலேய அரசின் பிரதிநிதியான கான் சாஹிப் என்ற மருதுநாயகம் வரி கொடுக்காததால் அவரை நாட்டை விட்டே துரத்திவிட்டான். அப்படி துரத்தப்பட்ட எட்டப்ப நாயக்கர் புகலிடமாக நுழைய நினைத்த இடம்தான் அருப்புக்கோட்டை. இந்த ஊரில்தான் கிபி 1572 முதல் 1595 வரை மதுரையை ஆண்ட வீரப்ப நாயக்கர் தான் இங்கிருந்த கோட்டையை கட்டினார். இந்த கோட்டையை ஒட்டி மல்லிகை பூந்தோட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அது நாளடைவில் வளர்ந்து விரிவடைந்து அதன் அரும்புகள் அந்த கோட்டையை சுற்றி பரவி படர்ந்ததால் அரும்புக்கோட்டை என்றிருந்த பெயர் அருப்புக்கோட்டை என பெயர் மாற்றம் கண்டது. இந்த கோட்டைக்குள் நுழைந்த எதிரிகளை இந்த கோட்டையில் இருந்த போர் வீரர்கள் கதிர் அறுப்பதைப் போல அறுத்து எறிந்ததால் அருப்புக்கோட்டை என்ற பெயர் நாளடைவில் அருப்புக்கோட்டை ஆனது என்ற கூற்றும் உண்டு. ஆனால் இந்த ஊரின் பழமையான பெயர் செங்காட்டிருக்கை இடத்து வழி என்பதாகும். கிபி 1664 பொறித்த கல்வெட்டின்படி இந்த ஊர் அருப்புக்கோட்டை என்றே பொறிக்கப்பட்டுள்ளது. அப்போதிலிருந்து எந்த பெயர் மாற்றமும் இன்றி அந்த பெயரிலேயே இந்த ஊர் பெயர் உள்ளது. இந்த ஊரை சுற்றி கற்கால மனிதர்கள் வாழ்ந்திருந்ததன் அடையாளமாக ஏராளமான கல் திட்டைகளும் முதுமக்கள் தாழிகளும் அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பின்னர் இந்த ஊர் வணிக பெருவழி பாதையாகவும் சிறந்த வணிகர்கள் தங்கியிருந்த பெரிய பட்டணமாக இருந்ததை கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுச் செய்தியின் மூலம் அறிய முடிகிறது. மேலும் அந்த வணிகர்களின் பெயரில் தெருக்கள் இருந்ததையும் கல்வெட்டுச் செய்தி சுட்டிக்காட்டுகிறது. கடல் வாணிபத்தில் சிறந்த வணிகர்களான தென் இலங்கை வலஞ்சியார் வணிகக்குழு என்ற பெயரில் விக்கிரபாண்டிய பெருந்தெருவில் வசித்துள்ளனர். அந்த வணிகர்கள் இலங்கையை சேர்ந்தவர்கள், செல்வாக்கு மிகுந்த செல்வந்தர்களாகவும் வாழ்ந்துள்ளனர். இலங்கைக்கும் நம் நாட்டிற்கும் சிறந்ததொரு கடல் வாணிப தொடர்பு இருந்துள்ளது. அருப்புக்கோட்டையில் உள்ள சொக்கநாத சுவாமி ஆலயம் கிபி 1190 1218 முதல் வாழ்ந்த முதலாம் ஜடாவர்மன் குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இவர் சைவ சமயத்தின் மேல் பற்று கொண்டிருந்தார். இந்த கோயில் மாடத்தில் உள்ள சிற்பங்கள் அனைத்தும் இந்த ஊரில் வசித்த வணிகர்களால் உருவாக்கப்பட்டவை. கோயிலில் உள்ள லிங்கோத்பவர் சிற்பத்தை இலுப்பையூர் கிழவன் என்ற வணிகர் செய்வித்திருக்கிறார். இந்த ஊரில் உள்ள வாழவந்த அம்மன் கோயிலுக்கு ஜடாவர்மன் குலசேகர பாண்டியனின் ஆட்சி காலத்தில் கோயிலுக்கு வரும் யாத்ரீகர்களுக்கு அன்னதானம் அளிக்கும் வகையில் அந்த கோயிலுக்கு நெல் காணிக்கையாக வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் வந்த பிற்கால பாண்டிய மன்னர்களின் ஆட்சி காலத்தில் மழை பொய்த்து இந்த ஊரில் பஞ்சம் தலைவிரித்தாடியது. அதை போக்க நீர்நிலைகளை அமைக்கும் எண்ணத்துடன் கிபி 1193ஆம் ஆண்டில் திருவால வாவுடையான் சோழக்கங்கன் என்பவரது மகன் அருளால அழகப்பெருமான் சொக்கநாத சுவாமி ஆலயத்தின் தென்புறத்தில் குளம் ஒன்றை வெட்டி தந்துள்ளார். இப்படி 1000 அர்த்தங்களை உள்ளடக்கிய அருப்புக்கோட்டையின் புகழ் கடல் தாண்டி பல நாடுகள் சென்றிருக்கிறது என்ற செய்தி அருப்புக்கோட்டைக்கு கவசமாக உள்ளது. மேலும் இது போன்று தமிழ் சார்ந்த பல வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் பாரம்பரியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.